வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து உங்க கொடுங்க. அதாவது இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கு இன்னைக்கு வருது. அதனை ஒட்டி மிக மிக முக்கியமான செய்தி, இதை இந்தியா ஃபுல்லாக வந்து இப்போ நெட்டு, இன்டர்நெட்டு, ஃபேஸ்புக்கிலலாம் மிக முக்கியமான ஒரு செய்தியாக. ஏன்னா இந்த எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த மழை வந்தால் காக்காய்க்கும் இவங்களுக்கும் கல்யாணம் நம்ம ஒரு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு அதிசயம் நடந்ததுன்னா அது வந்து பல நாடுகளில் கூட பேசப்படும். அதே மாதிரி இந்தியாவில் வந்து இன்றைக்கி ஓட்டு போட நாய்க்கு ஒரு தகுதி வந்து விட்டது. பரவாயில்ல, விலங்குகளையும் ஓட்டு போட வைக்கக்கூடிய பெரிய சாதனையை இன்றைக்கி இந்திய தேர்தல் ஆணையம் பண்ணியிருக்கு. அப்படிங்கும்போது என்னங்க, யாருக்குங்க கொடுத்தாங்க? ஏன்னா பிஜேபிக்காரங்க சொல்லிட்டு இருக்கிறது என்ன, மோடி அமித்ஷாலாம் தேர்தல் ஆணையம் சூப்பரான அமைப்புங்க, அதை நீங்கள் யாரும் குறை சொல்லக்கூடாது, கரெக்டுங்களா? இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, தேர்தல் ஆணையமோ எந்த அமைப்போ சில தவறுகள் நடப்பது இயற்கை. இது வந்து நம்ம குரோஷி இருக்கும்போதும் நடந்தது, சேஷன் அவர்கள் இருக்கும்போது நடந்தது. வரலாறு பின்னால் திரும்பி பார்த்தோம்னா நிறைய பேர் தேர்தல் ஆணையத்தில் வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையம் சர்ச்சைகளுக்கு பஞ்சமில்லாத ஒரு இடம்தான். ஏன்னா இன்றைக்கி வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வாக்காளர்களை நிர்வகிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, பல பிரச்சனைகள் வரும். ஆனால் இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, இப்போ ஒரு நம்ம பார்த்துருக்கோம்ல, இவங்க பேரில் இவங்க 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 ஃபோட்டோவை எடுத்து ஆதாரில் வந்து நம்மளை மாதிரியே இருக்காது ஃபோட்டோ. இப்போ நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல, ஆதார்லையா ஆதார் ஃபோட்டோலாம் கொடுக்காதீங்க, ஆதாரில் உங்களை மாதிரியே இல்லை. யாருக்கு யார் மாதிரிங்க இருக்குது? இந்தியாவில் வந்து ஆதாரில் நம்மளை மாதிரியே புகைப்படம் இருக்கிறது வெகு சிலர் தான். ரொம்ப பார்த்துருப்பீங்க, அழகாகவே இருக்காது, ஒரு மாதிரி இருக்கும் ஃபோட்டோ. கவர்மெண்ட் எடுக்கிற ஃபோட்டோ தனியாரில் போய் எடுத்தால் நம்ம கேட்கலாம், கவர்மெண்ட் எடுத்தால் கேட்க முடியுமா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த ஆதாரே இல்லை. அந்த ஆதார் வந்து ஒரே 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 ஒருத்தர் போலியாக 10 ஆதார் வச்சுருக்காங்க. நம்ம யோசிக்கிறோம், ஆதார்லாம் எப்படிங்க புதுசாக எடுக்க முடியும்? நமக்கு ஒன்றும் புரியல, அப்படியாவது எடுக்க முடியுமான்னு தெரில. ஆனால் தேர்தல் ஆணையம் சொல்லுது இருக்குங்குது. அப்போ அதுலேயும் டிஜிட்டல்லே முறைகேடு தான், பிஜேபி தான். இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாய்க்கு வந்து இன்றைக்கி ஓட்டு போட தகுதி வந்தது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. யூடியூப் ஃபேஸ்புக்கெலாம் அலறுது. குத்தா பாபுவின் மகன் டாக் பாபு, அதாவது அந்த நாய் பேர் வந்து டாக் பாபு. சரி, அந்த நாய் வந்து இப்போ வந்து அடையாள அட்டையோடு இருக்கக்கூடிய ஃபோட்டோ வைரல் ஆகிட்டு இருக்குது. இப்போ இன்றைக்கி உச்சநீதிமன்றம் இதை பார்த்ததுன்னா என்ன பதில் சொல்லும்? ஏன்னா 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி கூட தண்டிக்கக்கூடாது, ரைட்டு. இப்போ என்ன இது? 35 லட்சம் வாக்காளர்களுக்கு வந்து நீங்கள் வந்து தகுதி நீக்கம் பண்ணிட்டீங்க, போன தடவை வந்து அவங்க தப்பாக ஓட்டு போட்டாங்கன்னு சொன்னீங்க, இது என்னது இது? அதுவும் இல்லாமல் தேர்தல் சீர்திருத்தம், அதாவது ஒரு இயற்கையிலேயே ஒரு விஷயம் அப்படியே போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒன்றும் தெரியாதுங்க. ஒரு விஷயத்தை துரிதமாக நீங்கள் நடத்திட்டு இருக்கும்போது பிரச்சனை வருதுன்னா அதை எவ்வளோ கவனமாக நீங்கள் அணுகுவீங்க. அந்த நேரத்தில் பிரச்சனை.
இன்னொரு பக்கம் நாடாளுமன்றத்தில் பல எம்பிக்கள், குறிப்பாக பீகாரை சேர்ந்த எம்பிக்கள் வந்து என்ன கேட்குறாங்க, எஸ்ஐஆர் இந்த திருத்தத்தை வந்து நாம் வந்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்கணும்னு கேட்டதுக்கு கிரண் ரிஜிஜு என்ன சொல்கிறாரு, எவ்வளோ முக்கியமான விஷயம் போயிட்டுருக்குது, காஷ்மீர் தாக்குதல் போயிட்டுருக்குது, ஆப்ரேஷன் சிந்தூரில் மோடி வந்து வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றுட்டார். இன்றைக்கி பிஎம் அவர் பிரைம் மினிஸ்டரும் ஹோம் மினிஸ்டரும் இன்றைக்கி பேசுகிறாங்க, விளக்கம் கொடுக்க போகிறாங்க. இந்த நேரத்தில் இது ஒரு மேட்டர்னு கொண்டு வந்துட்டீங்களே போப்பா. அப்போ சத்தமே இல்லாமல் தேர்தல் ஆணையத்தை பற்றி விவாதிக்கவே மாட்டீங்க நாடாளுமன்றத்தில். அதற்கு காரணம் நீங்கள் சொல்கிறது ஆப்ரேஷன் சிந்தூர். எப்படி பாருங்க, ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒன்றை வந்து இவங்க வெற்றி பெற்றுட்டாங்களாம், அதை நாடாளுமன்றத்தில் பேசணுமா? தேர்தல் ஆணையம்லாம் இப்போ முக்கியம் இல்லை, நாட்டுக்கு எது முக்கியம்? ஆப்ரேஷன் சிந்தூர். 1வதுலேருந்து 8வது வரைக்கும் அது புக்கில் வைக்கிறோம் சார், மாணவர்கள்லாம் படித்து மோடி அவருடைய பெருமையை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்தியாவில் இதற்கு முன்பு எத்தனையோ பிரதமர்கள் இருந்தார்கள். இப்படி ஒரு தைரியமான பிரதமர், ஆற்றல் மிகுந்த பிரதமர், தொலைநோக்கு சிந்தனை உள்ள பிரதமர், அவரே கடவுள், அவ்வளோதான், வேற என்ன சொல்கிறது? நீங்கள் கூட யோசிக்கணும், என்னங்க திடீர்னு ரொம்ப நாள் அது பேசுகிறதே இல்லையா, நானே கடவுள் வழின்லாம் சொல்லிட்டு இருப்பார்ல, அது ஏன் கொஞ்ச நாளாக பேசுறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஒருவேளை பெரும்பான்மை இல்லைன்னொன்னா ஒரே மக்களே சிரிப்பாங்கன்னு இந்த டான்ஸ்லாம் நான் ஒத்து வராதுன்னு விட்டுட்டாரான்னு தெரியல. இது ஒரு பக்கம். இப்போ என்ன அந்த நாய் அவர்களுடைய பெயர், பாட்னா அருகே உள்ள மௌரியில் உள்ள வளர்ப்பு நாய்க்கு இந்த ஆவணம் வழங்கப்பட்ட தகவல் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அந்த ஆவணத்தில் தாய் தந்தையின் பெயர் குத்தா பாபா எனவும் தாயின் பெயர் குட்டியா தேவி எனவும் இடம்பெற்றுள்ளது. மேலும் கௌசிலிக் வார்டு எண் 14 என்ற விலாசத்துடன் இந்த இருப்பிடச் சான்றிதழ் தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் மேலும் அதிர்ச்சி அடைய வேண்டிய விஷயம் என்னவென்றால், வருவாய் ஆய்வாளர் முராரி சவுகான் என்பவர் டிஜிட்டல் கையொப்பமும் இதில் இடம்பெற்றுள்ளது. டிஜிட்டல் நாங்களே இந்த டிஜிட்டல் ஆவணம் அப்படிங்கிறது, இந்த நாய் அப்படிங்கிறது இன்னைக்கு ஓட்டு போட தகுதி உள்ள ஒரு குடிமகனாக ஆகிவிட்டது. மறுபடியும் பரவாயில்ல, விலங்குகளை வந்து நம்ம வந்து அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், சரிசமமாக நடத்தணும் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி உலகம் முழுக்க பரவிட்டு இருக்குது. ஓகே, நண்பனாக பழகிட்டு இருக்குது. இப்போ இது வந்து நாய்க்கு மட்டுமா இல்லை வேறு ஏதாவது மற்ற விலங்குகளுக்கும் இது பொருந்துமா? ஏன்னா மற்ற விலங்கு, ஒரு விலங்கு கொடுத்தா மற்ற விலங்குலாம் கொடுக்கணும்ல. இது என்னங்க காமெடியாக நம்ம பேசினாலும் இது என்ன இது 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 தொடர்ந்து நம்ம படத்தெல்லாம் பார்ப்போம்ல, ஒருத்தர் இறந்து போயிருப்பார், அவருக்கு பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாமே, அவர் நேற்று லோன் வாங்கின மாதிரிலாம் இருக்கும். இறந்து போய் 2 மாதம் இருக்கும், அவர் லோன் வாங்கிட்டார், அவருக்கு ஆதார் கொடுத்துருக்கோம், அவர் வந்து எங்களுக்கு வந்து இதுக்கு அப்ளை பண்ணார், எதுக்கு ஆதார், இதுக்கு ஆதார் தொலைஞ்சு போச்சுன்னு அப்ளை பண்ணார், அவருக்கு நாங்கள் புது ஆதார் கொடுத்துருக்கோம், நாங்களே வெரிஃபிகேஷன் பண்ணோம், எவ்வளோ சமம். அப்போ இன்றைக்கி வந்து லஞ்சம் அப்படிங்கிறது எங்கெங்கெல்லாம் படர்ந்து இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும், நிறையா செய்தியெல்லாம் அதை பார்த்துட்டோம். ஆனால் சிறப்பு தேர்தல் திருத்தம்ங்கிற பேரில் நீங்கள் பண்ணும்போதே இந்த மாதிரி வருது அப்படிங்கும்போது நீங்கள் என்ன வந்து ஆவணங்களை சரி பார்த்தீங்கிற கேள்வி எழுமா எழாதா? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அந்த கஜு யூடியூபர் அஜித் கிஜு அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் அங்கே போய் பார்க்கும்போது வாக்காளர் அடையாள அட்டையெல்லாம் வச்சுக்கிட்டு யார் தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் வச்சுக்கிட்டு அவங்களே சைன் பண்ணாங்க, கையொப்பம் அவர்களே இட்டார்கள், நாங்கள் வீடியோ பதிவு எடுத்திருக்கிறோம். ஒரு வீடியோ பதிவில் சஞ்சய் சிங் அப்படிங்கிற பேரை ஒரு அம்மா போட்டுட்ருக்காங்க. நமக்கு ஒன்றும் புரியல, ஒரு அம்மா பேர் சஞ்சய் சிங்னு இருக்குமா? பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும். இன்னொரு இராணுவ வீரர் கவுகாத்திக்கிலேருந்து வராரு, அசாம் மாநிலம் கவுகாத்திலேருந்து பீகாருக்கு வந்து தன்னுடைய வாக்காளர் அடையாள அட்டைக்கு தான் மனைவி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறார். 3 நாளாக போகிறாரு, பார்க்க முடியல பிஎல்ஓவை. அதுக்கப்புறம் பார்த்தாருன்னா, தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு நாங்கள் பதிவு ஏற்றிட்டோம். நான் கையெழுத்தே போடலிங்க, எப்படிங்க பதிவு ஏற்றிட்டீங்கன்னா, இல்லைங்க நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, நீங்கள் எதுக்கு சிரமப்படுறீங்க, வரமாட்டீங்கன்னு நினச்சி நானே இப்போ ஏற்றிட்டேன். உடனே ஒரு மன்னிப்பு லெட்டரை வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி நாங்கள் தவறு பண்ணிட்டோம்னு ஒரு மன்னிப்பு கடிதம் தேர்தல் அதிகாரி எழுதி கொடுத்துருக்காரு. ஏற்கனவே வீடியோ ஆதாரம் இருக்குது. 13ஆம் தேதி நடந்தது என்ன, 13ஆம் தேதி ஒரு இடத்துல உட்காந்து ஒரு திருமண மண்டபத்தில் உட்காந்து இந்த மாதிரி தேர்தல் அலுவலர்கள் வந்து எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டுட்டு இருக்காங்க, இது ஒரு முகாம் மாதிரி நடத்துகிறாங்க. இப்போ உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடக்குது இல்லை, உங்களுக்கு தெரியும், மற்ற மற்ற மாநிலங்களில் மருத்துவ முகாம் அந்த முகாம் நடக்கும். இது மக்கள் வர முகாம்லாம் இல்லை. தேர்தல் அலுவலர்கள் ஒன்று சேர்ந்து, ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய தேர்தல் அலுவலர்கள் ஒன்று சேர்ந்து ஒரே நாளில் நிறையா முடிக்கணும், ஒரே நாளில் நிறையா முடிக்கணும். ஏன் அந்த அழுத்தம்? ஏன்னா இப்போ நாள் கம்மியாகுது. அதுக்குள்ளே இன்றைக்கி வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து தன்னுடைய பட்டியலை வெளியிட்ட வேண்டும். அதற்காக இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டு இருக்கிறார்கள். இதனுடைய ஒருபடி மேலே போய் தான் போன ஞாயிற்றுக்கிழமை, நேற்று கோர்ட்டில் ஹியரிங் வரும்போது ஞாயிற்றுக்கிழமை தன்னார்வலர்களை பயன்படுத்துகிறோம். நம்ம ஒன்றும் புரியல, என்னென்னா இந்த தன்னார்வலர்களை பயன்படுத்துகிறோங்கிறது இப்போ தான் உங்களுக்கு தெரியுமா? அப்போ ஒரு அளவு சந்தேகம் வலுப்பட்டுக்கிட்டே இருக்குல்ல. இவ்வளோ நாள் நீங்கள் என்ன சொன்னீங்க? தேர்தல் ஆணையம் வந்து எல்லாத்தையும் நாங்கள் சரி பார்த்துட்டோம், 92% முடிச்சிட்டோம், இன்னும் 8% தானே, அதுக்கு இதுக்கு தன்னார்வலர்கள் நியமிக்கிறீங்க? சரி, இந்த தன்னார்வலர்களை யார் நியமிக்கணும்? ஸ்டேட்டா சென்ட்ரலா? நீங்கள் சொல்லலாம் ஸ்டேட்டு சென்ட்ரல் ரெண்டுமே ஒன்று தான். நாங்கள் நிதிஷ்குமார் இருக்கார், ஸ்டேட்டு சென்ட்ரலும் ஒன்று தான், கரெக்டுங்களா? அப்போ இந்த தன்னார்வலர்கள் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ்காரங்களை நீங்கள் சொல்லுவீங்க, அவங்கெல்லாம் எந்த இஸ்லாமியர்களையும் பட்டியலின மக்கள் வெளியில் பார்க்குறதுக்கு அப்படி தானேங்க தெரியும். கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஜனநாயக நாடுங்கிறீங்க, இந்தியா பெரிய நாடு, நம்ம அவ்வளோ பெருசாகிட்டோம், டிஜிட்டல் அப்படி ஆகிட்டோம் இப்படி ஆகிட்டோம் அப்படின்லாம் சொல்கிறீங்க. இன்னும் நாய்க்கு வந்து நீங்கள் வந்து இது கொடுக்குறது இன்னும் நம்ம ஒன்றும் புரியல. வர வர அவ்வளோ கோவம் வருது. நம்மகிட்ட வந்து 1000 சர்டிஃபிகேட் கேட்குறீங்க, அது இல்லை இது இல்லை இன்ஷீலாம், ஐயோ அந்த ஆஃபீஸரை பாரு, டேட் ஆஃப் பர்த், அதெல்லாம் நீங்கள் அந்த அதெல்லாம் கஷ்டங்க. ஏங்க அதெல்லாம் நெட்டில் ஏற்றணும், அதில் ஏற்றணும், இதில் அப்புறம் என்னங்க என்னதுக்குங்க டிஜிட்டலுங்கிறீங்க? ஏழை மக்களுடைய கஷ்டம் வந்து உங்களுக்கு புரிய மாட்டேது. எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க ஓட்டு போடணுன்னு வந்தாங்கன்னா அப்புறம் வந்து ஓட்டு உரிப்பது ஒவ்வொருவரின் கடமை, ரைட்டு? இதே தான் சொன்னீங்க. இப்போ ஆதாருக்கு சொன்னீங்க, எல்லாருக்கும் வந்து ஆதார் வந்து அடிப்படை உரிமை. நீங்கள் என்ன கிழிச்சிங்க? கேட்பாங்களா இல்லையா மக்கள்?
இப்போ இந்த விஷயத்துக்கு என்ன பதில்? இப்போ இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வருது. உச்சநீதிமன்றத்தில் நேற்றே நிறைய கேள்விகள் கேட்டாங்க. உச்சநீதிமன்றம் இதுக்கு முன்பும் பல கேள்விகள் கேட்டுருச்சு. ஏங்க கொஞ்சம் அந்த ஆதாரையாவது பரிசீலனை பண்ணுன்னா அதெல்லாம் முடியாதுங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஆதாரை வந்து பரிசீலனை இப்போ வந்து அதே நிலைமை தான் தமிழ்நாட்டுக்கும் மேற்கு வங்காளத்துக்கும். ஆதாரெலாம் முடியாது, நம்மகிட்ட ஆதாரெலாம் முடியாதுங்க, உங்களுடைய வந்து சர்டிஃபிகேட் எடுங்க. பர்த் சர்டிஃபிகேட் கேட்டாங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட் எத்தனை பேர்கிட்ட சார் இருக்குது? கொஞ்சம் யோசனை பாருங்கள் சார். இது என்ன, இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. முட்டாள்தனமான நடைமுறை தான் சொல்லணும். ரொம்ப வருத்தமாகுது பேசுறதுக்குலாம். தேர்தல் ஆணையத்தை பற்றி இப்படி நம்ம பேசுறதுக்கு. உச்சபட்ச ஜனநாயக அமைப்புங்கிறீங்க. இன்னொன்று, ஞானேஷ்குமார் அவர்களே அறிக்கை விடுறாரு. அதாவது என்னென்னா, இனிமேல் இப்போ வந்து தேர்தல் சம்பந்தமான விஷயத்துக்கு தான் டிஎன் சேஷன் அவர்கள் இருக்கும்போது, ஏன்னா தேர்தல் அதிகாரியாக டிஎன் சேஷன் இருக்கும்போது தான் உங்களுக்கு அந்த தேர்தல் ஆணையத்துக்கே ஒரு மரியாதை ஏற்படுத்தி தந்தவர். அதுக்கு அதிகாரம் என்ன இருக்குங்கிறது சொன்னவர். சட்டசபையில் சொல்லுவாங்கள்ல, பிஹெச் பாண்டியன் அவர்கள் இருக்கும்போது சேரன் மகாதேவி அதிமுக வானளாவிய அதிகாரம் கொண்டவன் அப்போ தான் தெரியும். அதே போல் டிஎன் அவரே இந்த மாதிரி எதிர்கட்சிகளை ஸ்ட்ரெயிட்டாக குறை சொன்னதே இல்லை. மோடி மாதிரி பேசிகிட்டு இருக்கார் ஞானேஷ்குமார் அவர்கள். இதுக்கு என்ன காரணம்? இப்போ உச்சநீதிமன்றம் இன்றைக்கி என்ன பண்ண போகுது? எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். உச்சநீதிமன்றம் என்ன பண்ணும்? உச்சநீதிமன்றம் வந்து தேர்தல் ஆணையத்தை ஒரு இடியாக இருக்கும், ஒரு இடியும் இருக்காது. ஏன்னா தேர்தல் ஆணையம் தான் க்ளீனாக சொல்லிட்டாங்களே. தேர்தல் ஆணையம் என்ன கேட்குறாங்க? ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க தேர்தல் ஆணையம், ஏன்பா நீங்கள் ஆதாரையும் இதை ஏற்றுக்க வேண்டியதானப்பா, ஆதாரையும் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் உத்தரவு போட்டுட்டு என்னப்பா பண்ணிட்டு இருக்கு? ஆதார் அதை சொல்லிட்டாங்க. ஆதாரை இப்போ எலெக்ஷன் கமிஷன் ஒத்துக்க மாட்டேது, ஆதாரை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டதுக்கு பிறகும் ஆதாரை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன நடைமுறை சிக்கல்னா, நீங்கள் ஆதாரே ஏற்றுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களாங்க, இது வந்து சிக்கல் தீராதுங்க. இன்னும் குறிப்பாக இன்னொன்று உச்சநீதிமன்றம் ஒரு ரிலீஃப் கொடுத்துருக்காங்க, அது வரைக்கும் சந்தோஷம். என்ன, யாராவது ஒருத்தர் உங்களுக்கு பேர் விடுபட்டால் நீங்கள் கேஸ் போடலாம். கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்கள். நீங்களோ நானா நம்ம வேட்பாளர்லாம் நம்மளது பேர் விட்டு போச்சுங்கிறதுக்காக யாராவது கேஸ் போட்டுட்டு இருப்பாங்களா? எது கோர்ட்டுக்கு போகணுமா இந்த ஓட்டு போடுறதுக்கா? ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எதெல்லாம் ஒன்று தாங்க, அட போங்க, ரொம்ப சந்தோஷங்க, வீட்டில் ஜிம்மிதே உட்காந்துருப்போம். எத்தனை பேர் நினைக்கிறாங்க? ஓட்டு போட ஆர்வமாக இருந்தாலும் அவர்களை வந்து நீ அங்கே போ இங்கே போன்னு அலைய விடுறது. அதாவது என்னென்னா, ரேஷன் கடையிலையும் பாமாயில் கடையிலையும் இப்போ பேருந்தில் வந்து இப்போ ஏறுறதுலையும் டிக்கெட் முன்பதிவுலையும் பாதி வாழ்க்கை போயிடுது. இதில் ஓட்டர் லிஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் வந்து எல்லாமே சரியாக இருந்து எல்லாத்தையும் பக்கா வாங்கி வச்சதுக்கப்புறம் மறுபடியும் முதல்ல இருந்து அப்படின்னா கொஞ்சம் யோசனை பாருங்கள். மறுபடியும் முதல்ல இருந்து மறுபடியும் முதல்ல இருந்து என்ன அர்த்தம் அது? யாராவது ஒருத்தர் எம்எல்ஏவோ ஒரு 5 வருஷம் இருக்கார், பிஜேபி மோடி வந்துட்டார், போன எம்பி தேர்தலில் நிறைய பேர் உங்களுக்கு வந்து நிறைய பேர் ஓட்டு போட்டாங்க. இப்போ நீங்கள் மோடி இல்லைங்க, மோடி நாங்கள் வந்து மறுபடியும் வந்து தேர்தல் ஆணையம் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி 35 லட்சம் 50 லட்சம் மக்களை எடுத்துகிட்டு மீண்டும் ஒரு தேர்தல் வைப்போம் அப்படின்னா மோடி ஒத்துக்குவாரா? பிஜேபி ஒத்துக்குமா? என்ன கதை இது? உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? நம்ம ஏற்கனவே நிறையா சொல்லிட்டோம். ஒரு விஓஓ சாதாரண ஒரு கடைநிலை ஊழியரோ லஞ்சம் வாங்கினா சிறை தண்டனை. நம்ம அரசியல்வாதிகள் கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணுறீங்க, பெரிய ஐஏஎஸ் அதிகாரிகள் கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணுறீங்க, கேட்டால் கேஸ் நடத்திக்கிட்டே இருக்கீங்க, கேட்டால் 20 வருஷமாக கேஸ் நடக்குதுங்க, எங்களுக்கு மட்டும் ஸ்பாட் ஃபைன், உங்களுக்கு மட்டும் 20 வருஷமாக கேஸ் நடக்கும். என்ன ஜனநாயகம்? மக்கள் எப்படிங்க ஒரு நீதித்துறையின் மீதோ இல்லை காவல்துறையின் மீதோ இன்றைக்கி இந்த நம்பிக்கை எப்படிங்க இருக்கும்? இப்போ எல்லாத்துடைய நம்மளுடைய கடைசி பத்த நம்ம சாதாரண மனிதனின் உச்சபட்ச நம்பிக்கை என்னது?
தேர்தல் ஆணையம், இது உச்சநீதிமன்றம். அப்போ உச்சநீதிமன்றம் அப்படிங்கிற ஒன்று இன்றைக்கி தேர்தல் ஆணையத்தை வலுவாக குட்டணும்னு நம்ம நினைக்கிறோம். ஒன்று வேணாம். ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து என்ன ஏன் குட்டலை அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறதுனா, ஒரு இண்டிபெண்ட் அமைப்பு, இண்டிபெண்ட் அமைப்புகிட்ட நம்ம ரொம்ப போய் அது வந்து அதாவது என்னென்னா அதனுடைய நேர்மையை நம்மளே சந்தேகப்பட வேணாங்கிற உயர்ந்த எண்ணம் இன்றைக்கி நீதியரசர்களுக்கு இருக்குது. ஆனால் அந்த உயர்ந்த எண்ணம் இன்றைக்கி தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கா? இப்போ இவ்வளோ தூரம் உச்சநீதிமன்றம் சொல்லி நீங்கள் வீம்பு பிடிச்சிங்கன்னா உச்சநீதிமன்றம் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கும்? ஓரளவுக்கு மேலே அதுவும் கடுமை காட்டும். இன்னொரு பக்கம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இடி அதிகாரிகள்லாம் ரொம்ப இடி அதிகாரிகளுக்கு வந்து இங்கே சம்மன் கொடுத்து இங்கே அங்கித் திவாரி நம்ம பார்த்துருக்கோம். ஒரு பக்கம் இடியை வச்சு எல்லாத்தையும் மிரட்ட வேண்டியது, இன்னொரு பக்கம் சிபிஐ வச்சு மிரட்ட வேண்டியது. உச்சநீதிமன்றம் ஒரு விஷயத்தை சொன்னால் ஒன்று வேணாம், உச்சநீதிமன்றத்துக்கு ஆளுநர் நம்ம ஜனாதிபதி 14 கேள்விகள் அனுப்புகிறார். ஏன் உங்கள் உச்சநீதிமன்றம் வந்து ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணிடுச்சான், வேலை செய்யுங்கன்னு சொன்னிச்சு, அவ்வளோதாங்க. இது தப்பாங்க? நான் சொல்கிறானே, வேலை செய்யுன்னு வேற சொல்லிட்டீங்களா என்ன? ஆளுநர் ஆர்.என். ரவிக்கு அவ்வளோ கோவம் வருது, எனக்கே டைம் ஃப்ரேமா? நான் யார்? நாங்கள்லாம் எங்கேருந்து வந்திருக்கோம்? நாங்கள்லாம் யார், எங்கேருந்து வந்திருக்கோம்? புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எங்களுக்கே டைம் ஃப்ரேமா கேட்குறாரா இல்லையா? இன்றைக்கி தமிழ்நாடு அரசு வந்து அதெல்லாம் அப்படியே அந்த கேள்விக்கே பதில் சொல்லாதீங்கன்ட்டு சூப்பர். கேரளா அரசும் வந்துருச்சு, சூப்பர். அநேகமாக மேற்கு வங்காளத்தில் எல்லா அரசும் வருவாங்க. ஏதாவது ஒரு இப்போ ஜனாதிபதிக்கும் ஆளுநருக்குமே ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு கேட்டு போட்டாங்க. உச்சநீதிமன்றத்துக்கு ஏன் கேட் போட மாட்டாங்க? தேர்தல் ஆணையத்துக்கு ஏன் கேட் போட மாட்டாங்க? விரைவில் இது நடக்கும். என்ன ஒன்றுனா நல்லா ஒன்று புரியுது, இந்த வரக்கூடிய பீகார் தேர்தலை அவ்வளவு சுமூகமாக இவங்க சொல்கிற அந்த பேட்டர்னை வச்சு நடத்துறது சிரமம். எல்லாத்தையும் விட கடைசி ஆயுதமாக நாங்கள் தேர்தலே புறக்கணிக்கிறேன்ட்டாங்க. என்னங்க பண்ணுவீங்க? பிரதான எதிர்கட்சியான தேஜஸ்வி யாதவ் இல்லை இல்லைங்க பாப்பாரு, 50 லட்சம் வாக்காளர்கள் நைட்டுக்கான தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னா அது இந்தியா மட்டும் செய்தி இல்லைங்க, அது பெரிய செய்தி ஆயிரும். ட்ரம்ப்பு சொல்லி தான் வந்து நீங்கள் போரை நிறுத்துனீங்க, 25 தடவை சொல்லிட்டாரு. நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் எப்படி வந்து போர் தாங்கி வந்து ஜெயிச்சாங்களோ அதே மாதிரி நான் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் ஜெயிச்சேங்கிறீங்களே, ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் பக்கத்து நாட்டு மன்னர் சொன்னாருங்கிறதுக்காக போரை நிறுத்தினா வரலாறு உண்டா? அப்படி யாராவது சொல்லியிருந்தால் கையை காலை உடைச்சிருப்பாங்க அவனை. கரெக்டுங்களா? 100 தடவை இப்போ 24 தடவை சொல்லிட்டார் அவர், நான் தாங்க நிறுத்தினேன். ரெண்டு பேரும் ஏதாவது ரெண்டு பேரும் ஒழுங்காக இருக்கணும், பாகிஸ்தான் இந்தியா, இல்லைன்னா வர்த்தகத்தை நிறுத்திடுவேன்னு சொன்னேன். டக்குன்னு ஒத்துக்கிட்டாங்க. அங்கே போனால் மட்டும் கூனி குறுக்கிறீங்க. கேட்டால் பேசுறதுக்கு யாரும் இல்லைன்னு நினச்சிட்டு என்ன வேணா பண்ணலானுங்கிறது ரொம்ப, அதாவது ஒன்றும் புரியலைங்க. சில விஷயம்லாம் அவ்வளோ கோவம் வருது. அந்த பிஜேபி வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது தங்கம் தென்னரசு சொல்கிறாரு, மோடி தமிழகத்துக்கு வருது, தமிழ்நாட்டுக்கு பெருமையாக எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் திமுக காரரை கூட இருங்க சார், நம்ம கோவம் வருது, இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியுங்கிறீங்க? மோடி தமிழ்நாடு ஒரு தமிழ்நாட்டுக்கு பெருமையா?
மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தால் திமுக ஓட்டு ஏறுது, அதனால வேணால் திமுக மகிழ்ச்சி. வாங்க வாங்க வாங்க, அடிக்கடி வாங்க. நீங்கள் ரெண்டு பேர் முகத்தை பார்த்தா தமிழ்நாடு மக்கள் அவ்வளோ காண்டா வராங்க, கோபமாக வருதா இல்லையா? அதுவும் இல்லாமல் நல்ல வேளை ஆளுநர்லாம் கொஞ்ச நாளாக பேசல, ஆளுநர் பேசினா இன்னும் திமுக மூவ் சேரிடும். மறுபடியும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், திமுகவை ஜெயிக்க வைப்பது நலத்திட்டங்களெல்லாம் இல்லை, ஐயா மோடியுடைய உருவமும் ஐயா அமித்ஷா ஐயா ஆளுநர் இவங்க போய் 3 பேர் இருந்தால் போதும், 3 பேர் ஃபோட்டோ அடித்து விட்டிங்கன்னா போதும், திமுக அமோகமாக ஜெயிக்கும். உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா கொஞ்சம் ஊக்கம் கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.